கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாடுகளிலே கிறிஸ்துமஸ் வந்துவிட்டால் கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற ஒரு கற்பனை கேரக்டர் உண்டு. சிறுவர் சிறுமிகளுக்கெல்லாம் கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு குறிப்பிட்ட நாளின் இரவிலே வருவார், நீங்கள் விரும்பியதை தருவார். எனவே உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு கார்டிலே எழுதி உங்கள் தகப்பனிடத்தை கொடுத்து விட்டால் அவர் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு அனுப்பி வைப்பார். அவர் அந்த குறிப்பிட்ட நாளிலே வெகுமதிகளை கொண்டு வருவார் என்று சொல்வார்கள். பிள்ளைகள் எல்லாம் ஆர்வத்தோடு எழுதி கொடுப்பார்கள். அதை தாய் தந்தையர் கடையிலே சென்று வாங்கி வந்து கிறிஸ்துமஸுக்கு இரண்டு நாள் முன்பதாக பிள்ளைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களுடைய கால் உறைகளை எடுத்து அந்த கால் உறைகளுக்கு அருகிலே அதை வைத்து அவர்கள் தலைமாட்டிலே தூக்கி வைத்து விட்டு சென்று விடுவார்கள். பிள்ளைகள் காலையில் எழுந்து, ஓ, இரவிலே கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்கிறார், நாம் தூங்கி விட்டோம், ஆனால் நாம் கேட்ட எல்லா வெகுமதிகளையும் வைத்திருக்கிறாரே என்று சந்தோஷப்படுவார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தவுடன் அப்படியெல்லாம் கிறிஸ்துமஸ் தாத்தா என்று யாரும் இல்லை என்று அவர்களுக்கு புரிந்துவிடும். அப்படி ஒரு சிறுவன் தனக்கு சில குறிப்பிட்ட பொம்மைகள் வேண்டும் என்று தகப்பனிடத்திலே எழுதி கொடுத்தான். அந்த குறிப்பிட்ட நாளுக்கு இரண்டு நாள் முன்பதாக அவன் தகப்பனிடத்திலே சொன்னான், நான் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு எழுதி கொடுத்த அந்த பொருட்கள் எதுவும் வேண்டாம் என்று சொன்னான். ஏன் என்று சொல்லி கேட்டார். நான் எழுதி கொடுத்த பிறகு எனது அலமாரியை பார்த்தேன். நான் எழுதி கொடுத்த அத்தனை பொம்மைகளும் ஏற்கனவே என்னிடத்திலே இருக்கிறது. அதை பார்க்காமல் நான் மீண்டும் எனக்கு தேவை என்று எழுதி கொடுத்து விட்டேன். எனவே அதை வாங்கி வர வேண்டாம் என்று சொல்லி பதில் கடிதம் போடுங்கள் என்று சொன்னார். சரி என்று அவரும் சொல்லிவிட்டார். நாம் இன்றைக்கு அநேக காரியங்கள் கர்த்தர் நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். அவைகளை நாம் இன்னதென்று உணராமல் இன்னும் தேவை தேவை என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நாம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் பூரணமாய் நமக்கு தந்தவைகள் எவை, அவற்றை நாம் பெற்று அவருக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா, உணர்ந்திருக்கிறோமா, இன்னும் நமக்கு தேவை என்ன என்று சொல்லி நாம் அறிந்து கொள்வதில்லை. அதனால் தான் நாம் கர்த்தரிடத்திலே கேட்கும் போது நம்மோடு சேர்ந்து நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினால் வாக்கு கடங்கா பெருமூச்சுக்களோடு பரிசுத்த ஆவியானவர் நமக்காக விண்ணப்பம் செய்கின்றார். எனவே நமக்கு கொடுக்கப்பட்டவைகளை உணர்ந்து கர்த்தருக்கு முதலாவது நன்றி செலுத்த கற்றுக்கொள்வோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம், நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். மார்க் பதினொன்று இருபத்தி நாலு, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நாம் நன்மையான இவைகளை தந்திருக்கின்றார். அவைகளுக்காக நன்றி செலுத்தும் போது நாம் என்னவெல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தரிடத்திலே நாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோடு கேட்போம், பெற்றுக்கொள்வோம், அவருக்கே மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.